நல்லோர்கள் உன்னை பாராட்ட வேண்டும், நலமாக நூறாண்டு நீ வாழ வேண்டும். நல்லோர்கள் உன்னை பாராட்ட வேண்டும், நலமாக நூறாண்டு நீ வாழ வேண்டும்.
எல்லாருக்கும் வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளை ஆறு ஆண்டுகள் முடிந்து ஏழாவது ஆண்டுக்கு அடியெடுத்து வைக்கிறாங்க. இந்த ஆறு வருட கால சாதனைகள் தொண்ணூறு லட்சம் ரூபாய் ஏழை எளிய மக்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சிருக்காங்க. இதுல ஃபீல்டு ஒர்க் பண்றவங்களுக்கும் நிறைய பேருக்கு மனமாற டொனேஷன் பண்ற உதவியாளர்களுக்கும் மனமாற நன்றிகள்.
வணக்கம். இது விழுப்புரம் மாவட்டம். நாங்கள் வந்து ஒரு பதிமூணு ஃபேமிலி பதினாறு ஃபேமிலி இருக்காங்க ஐயாங்க. இங்கே ஒரு நாற்பது பேர் இருக்காங்க. இங்கே வந்து ரொம்ப ஏழ்மைப்பட்டவங்க. இங்கே வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாப்பாட்டுக்கும் சரி, ஒரு தண்ணி வசதியும் சரி, ஒரு ஸ்கூலுக்கு போகிறதுக்கும் சரி, எல்லாத்துக்குமே இந்த ஏரியாவில் கஷ்டமாக இருக்குது. எல்லா மக்களும் சரி, எங்களுக்கு ஏதோ ஒரு வாழ்வாதாரத்துக்காக பண்ணிருக்காங்க. அதே மாதிரி வேலை வேலை வாய்ப்பும் கிடையாது இங்கே யாருக்கும். எல்லாம் வந்து கைத்தொழில் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களால் முடிஞ்சது இங்கே ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலிக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணிங்கன்னா ரொம்ப நன்றி.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே.
கற்பக விருட்சிகம் அறக்கட்டளை வந்து ஆறு ஆண்டு முடிந்து ஏழாம் ஆண்டுல அடி வைத்து வைக்கிறாங்க. அவங்க பாத்தீங்கன்னா சிறப்பாக நரிக்குற சமுதாயத்தை சேர்ந்தவங்க, மிகவும் பிற்படுத்தப்பட்டவங்க, மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள் மற்றும் ஏழை குழந்தைகளுக்கு சிறப்பா வந்து செயல்பட்டு இருக்காங்க. முக்கியமா வந்து அவங்க கல்வி கல்வி என்ற ஒரு மெயின் கான்செப்ட் தான் எடுத்திருக்காங்க. கல்வியில மாணவர்கள்லாம் முன்னேறி நிறைய படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து யாரெல்லாம் ஏழை எளிய பிள்ளைங்க இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கல்வி செலவு அவங்களே ஏத்துக்கிறாங்க. இன்னைக்கு விழுப்புரம் மாவட்டம் இரும்பை கிராமத்துல பெஞ்சால் புயலால் பாதிக்கப்பட்ட இங்க பதினாறு குடும்பங்கள் இருக்காங்க. இந்த மழை வெள்ளத்துல பாத்தீங்கன்னா நமக்கு கழுத்துக்கு மேல இருக்கக்கூடிய இன்னைக்கெல்லாம் மழை சேதாரம் ஆயிடுச்சு. கற்பக விருட்சம் அறக்கட்டளை, நமஸ்தே உமன் எம்பவர்மெண்ட் அப்படின்ற இரண்டு தொண்டு நிறுவனங்கள் சேர்ந்து சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய நீலம்மா பக்ரி அம்மா அவர்களுக்கு இன்னைக்கு வந்து எழுபத்தி நாலாவது பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை ஒட்டி நமக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இரும்பை என்ற கிராமத்தில் ஏழை எளிய மக்கள், மிகவும் குடிசையில வாழக்கூடிய மக்களை தேர்ந்தெடுத்து கற்பக விருட்சம் அப்படின்ற அறக்கட்டளை மூலயமா நம்மளுடைய சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய நீலம்மா பக்ரி அவங்களுடைய குடும்பத்தார் வந்து இன்னைக்கு பதினாறு குடும்பங்களுக்கு வந்து மளிகை பொருட்கள் கொடுத்துருக்காங்க. ஷாம்பு, ஹமாம் சோப்பு, கடுகு, அதுக்கப்புறம் விவிடி விவிடி தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் சன்லைட்டு தாளிக்கிற எண்ணெய், பூண்டு, புளி, பருப்பு, சோப்பு, துணி துவைக்கிற சோப்பு, ஆச்சி மசாலா, பேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து பதினாறு பொருட்களுக்கு மேலே வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மதிய சாப்பாடு கொடுத்துருக்காங்க பதினாறு குடும்பங்களுக்கு. அதனை முன்னிட்டு வந்து கற்பக விருட்சிகம் சார்பாக எங்க உதவிகள் நம்ம கொடுத்தாலும் அந்த உதவிகள் ஞாபகார்த்தமா இருக்கணும்னா அந்த மரக்கண்ணை வந்து நம்ம வச்சு நீங்க தான் பாதுகாக்கணும். ஒரு மூணு மாசத்துக்கு அப்புறம் நாங்கள் வந்து பார்ப்போம் அந்த கண்ணு வந்து எவ்வளவு தூரம் வளர்ந்து வச்சிருக்கீங்க அப்படின்றத பார்ப்போம். அதனால மரக்கண்ணு வந்து கொடுத்துருக்காங்க. அம்மாவுக்காக இன்னைக்கு வந்து நம்ம கேக் வெட்ட போறோம். Happy birthday to you, happy birthday to you, happy birthday அம்மா நீலம்மா பக்ரி.
தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ.
இன்னைக்கு நீலம்மா பக்ரி அம்மா எழுபத்தி நாலாவது பிறந்தநாளை ஒட்டி ஒரு இருபத்தைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பொருட்களை வந்து நமக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா அவங்கள நன்கொடையாளர் யார் பாத்தீங்கன்னா பாலமுருகன் ஷீலா, புவனேஸ்வரி குடும்பத்தார், சாந்தி குடும்பத்தார், பத்மசீலன் குடும்பத்தார் வந்து நமக்காக உதவி செஞ்சிருக்காங்க. இவங்களுடைய குடும்பத்தார் பாத்தீங்கன்னா நீலம்மா பக்ரி அவங்களுடைய குடும்பத்தார் வந்து பாத்தீங்கன்னா சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய குமாரி கல்யாணி பக்ரி, பரமசிவம் பக்ரி, பக்ரி காளிமுத்து மற்றும் பக்ரி காசிதான் ஆகியோர் பூரண நலம் பெற்றும் அவரோட உடல் ஆகிய ஆரோக்கியத்திலும் அவருடைய பொருளாதாரத்துல வளம் பெற்றும் அவங்க எல்லாம் சீரோடும் சிறப்போடும் இருந்து இன்னும் நிறைய மக்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஒரு மனப்பூர்வமான வேண்டுதலை அவங்களுக்காக வைங்க. எழுபத்தி நாலாவது பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய நம்மளுடைய அம்மா நீலம்மா பக்ரி சிங்கப்பூர்ல இருந்தாலும் நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இரும்பை கிராமத்துல பதினாறு குடும்பங்கள் ஏழை எளிய குடும்பங்களுக்கு அவங்க நன்கொடையாளருடைய உதவியோட இன்னைக்கு வந்து நமக்கு கற்பக விருட்சிகம் அவருடைய அறக்கட்டளை மூலயமாக நமக்கு மளிகை பொருள்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து நீலாயுடோடு நிறை செல்வத்தோடு இறையருளோட நிறைய ஆரோக்கியத்தோட இருந்து நிறைய பொருள் வளம் பொருளாதாரத்துல சிறந்து விளங்கி இன்னும் நிறைய மக்களுக்கு சேவை செய்யணும்னு அவங்களுடைய வாழ்த்துவோம். கற்பக அறக்கட்டளை அறம் செய்ய பழகு அப்படின்ற ஒரு பாத்தீங்கன்னா, அறம்னா நம்மளால் முடிஞ்சது நாலு பேருக்கு உதவி செய்யணும். அதாவது இன்னைக்கு வந்து கற்பக விருட்சிகம் அறக்கட்டளை வந்து நமக்கு வந்து பதினாறு குடும்பங்களுக்கு வந்து ஒரு பொருள் உதவி கொடுத்துருக்காங்க, ஒரு சின்ன உதவி. அந்த உதவியை வைத்து நம்ம வந்து பிள்ளைங்கள்லாம் நல்லா படிக்க வைக்கணும். அந்த படிச்சு பெரிய ஆளாகி அந்த பிள்ளைங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு நாலு பேருக்கு உதவி செய்யணும். அதுதான் வந்து கற்பக விருட்சிகம் அறக்கட்டளையுடைய மெயின் கான்செப்ட். அதனால வந்து பிள்ளைங்களை நல்லா படிக்க வைங்க. பிள்ளைங்களுக்கு தேவையான உதவிகள் எதா இருந்தாலும் கற்பக விருட்சிகம் அறக்கட்டளையை நம்மளுடைய சத்யநாராயண சார் சொன்னாக்கா அவங்க நேரடியா வந்து பார்த்து அவங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்க. இந்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு நமக்கு பெரும் வாய்ப்பா இருந்த கற்பக விருட்சிகம் அறக்கட்டளையோட நிறுவனர் சத்யநாராயண் சார் அவர்களுக்கு நன்றி பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம்.
உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
சிங்கப்பூரில் இருக்க நீலம்மாவுக்காக இந்த பிறந்த நாளுக்காக எல்லாருக்கும் இந்த இவ்வளோ மளிகை ஜாமான் வாங்கி கொடுத்துருக்காங்க. எங்கள் எல்லாரும் சவாரா அவர் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நாங்கள் கேட்ட உடனே உதவி செஞ்ச கற்பக விருச்சிகம் மரக்கட்டளை அந்த ஐயாவுக்கு எல்லா சார்பில் ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
இன்னும் நிறைய பேரு முடியாதவர்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு நம்ம கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலமா நிறைய உதவிகள் செய்யணும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கற்பக விருட்சம் மேலும் மேலும் பல மடங்கு வெற்றி அடைந்து இன்னும் நிறைய பேருக்கு உதவி செய்ய என்னுடைய மனமார வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.